நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். சென்ற பதிவில் என்னுடைய ஆசிரியர் எனக்கு சொன்ன கதையை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அந்த கதையை இப்பொழுது உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த கதையிலே மூன்று பாத்திரங்கள், ஒரு குருவி, ஒரு குரங்கு, ஒரு குரு. இந்த மூன்று பாத்திரங்களுக்கு இடையிலே நடக்கிற ஒரு சிறிய நிகழ்வு, அது நமக்கு சொல்லுகிற பாடம், இதுதான் கதை. மரத்திலே கூடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குருவி பக்கத்திலே, அந்த கூட்டுக்கு பக்கத்திலே விளையாடி கொண்டிருந்த பொழுது பலத்த காற்றடித்து அந்த கிளையை ஆடியதிலே கீழே விழுந்து விட்டது. அப்பொழுது இந்த கூடும் கூட தொங்கிக் கொண்டிருக்கிறது. குருவி பறந்து வந்துவிடும். இந்த குரங்கு அந்த குருவிக்கு உதவி செய்தது. இந்த கூட்டை பத்திரமாக வைத்து அந்த குருவியை கூட்டுக்குள்ளே கொண்டு போய் வைத்தது. அப்பொழுது இந்த குருவி கேட்டது, மழை வருகிறது, நீயும் நனைந்து கொண்டிருக்கிறாய், நீயும் இப்படி ஒரு கூடு செய்தால் நனையாமல் இருக்கலாம் அல்லவா என்று அந்த குருவி கேட்டதும் குரங்குக்கு கோபம் வந்துவிட்டது. அப்பொழுதுதான் அந்த குருவிக்கு உதவி செய்த குரங்கு ஒரு சின்ன கேள்வி அதை கோபப்படுத்தி விட்டது. உடனே அந்த குருவியை கீழே தள்ளிவிட்டு விட்டது. குரங்கு கையிலே பூமாலை என்று சொல்லுவோம், அந்த கூட்டையும் அதுக்கு எடுத்து விட்டது. இந்த குருவி நாம் அப்படி என்ன செய்தோம் என்று தெரியாமல் திகைத்திருக்கு. இந்த குரங்கு தன் வழியை பார்த்து கொண்டு போனது. அப்பொழுது எதிரிலே ஒரு குருவை சந்தித்தது, ஒரு துறவி. அவர் கேட்கிறார், இந்த குரங்கினுடைய நிலையை பார்த்துவிட்டு கேட்கும்பொழுது இந்த குரங்கு சொல்லுகிறது, ஆமாம், எனக்கு இரக்க குணம் இருக்கிறது, நான் அந்த குருவிக்கு உதவி செய்தேன். ஆனால் அந்த குருவி என்னையே ஏளனமாக நீ ஏன் கூடு கட்டி கொள்ளக்கூடாது என்று கேட்கும் பொழுது எனக்கு கோபம் வந்து விட்டது. அதனால் நான் அதுக்கு பதிலாக அந்த குருவியை தள்ளிவிட்டு விட்டேன் என்று சொல்லுகிறார். உனக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் மனம் இப்படித்தான் இருக்கிறது. நாம போய் நல்லதை செய்வோம், நமக்கு யாராவது நல்லது சொன்னால் உடனே கோபம் வந்து விடுகிறது. இந்த பழக்கத்தால் தான் உன்னால் நிமிர்ந்து நிற்க முடியவில்லை. இப்படிப்பட்ட சிந்தனை இருப்பதால் தான் மனிதர்களும் உயர்ந்த இடத்தை அடைய முடிவதில்லை என்று இந்த குரு சொன்னார். ஆக சிந்தை திருகளை நாம் சரிப்படுத்தாதவரை நம்முடைய வாழ்க்கையிலே நம்மால் உயர முடியாது என்பதை இந்த குரு குரங்கிற்கு சொன்ன அறிவுரை மூலம் நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதையை எனக்கு சொன்னவர் எங்களுடைய வரலாற்று ஆசிரியர் திருமதி புஷ்பலதா அம்மையார் அவர்கள். அவர்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன்.